அன்று இரவு ராஜதுரை மிகவும் மன கஷ்டத்தில் இருந்தார். அவருக்கு தூக்கமே வரவில்லை. கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார். சற்று நேரத்தில் அவரை அறியாமலேயே தூங்கிவிட்டார். தூக்கத்தில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் கடவுள் அவரை ஒரு அறைக்கு அழைத்து சென்றார். ஒரு பெரிய திரையில் வாழ்க்கையில் இவர் வந்த பாதை தெரிந்தது. அதில் இவருடைய கால் தடங்கள் தெரிந்தது. இவர் கடந்து வந்த பாதையில் கஷ்டங்கள் வந்த நேரத்தில் 4 கால் தடங்கள் தெரிந்தன. அதை பார்த்த ராஜதுரை, ஏன் இங்கே 4 கால் தடங்கள் இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு கடவுள், கஷ்டமான காலங்களிலே உனக்கு உதவி செய்து கொண்டு நான் உன்னுடனே சேர்ந்து நடந்தேன், அதனால்தான் 4 கால் தடங்கள் தென்படுகிறது என்றார். அவருடைய வாழ்க்கை பாதையில் மிகவும் அதிகமாக ராஜதுரை கஷ்டப்பட்ட காலங்களிலே 2 கால் தடங்கள் தான் தெரிந்தது. அதை பார்த்தவுடனே அவர், என்ன ஆண்டவரே, மிகவும் கஷ்டமான என்னுடைய காலத்தில் என்னை விட்டுவிட்டு போய்விட்டீரே என்று ஆதங்கத்தோடு கேட்டார். அதற்கு கடவுள், மகனே, இந்த 2 கால் தடங்களும் என்னுடைய கால் தடங்கள் தான். நீ மிகவும் கஷ்டப்பட்ட அந்த நாட்களிலே நீ நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட போது நான் தான் உன்னை தூக்கி கொண்டு நடந்தேன். அதனால்தான் உன்னுடைய கால் தடங்கள் பாதையில் பதியவில்லை என்று கூறினார். ராஜதுரை திடீரென்று கனவிலிருந்து விழித்துக் கொண்டார். கனவை நினைத்து சந்தோஷப்பட்டார். அவர் கவலையெல்லாம் பறந்தது. அவர் நிம்மதியாக தூங்கினார். இப்படிப்பட்ட மனதுருக்கம் நிறைந்த கர்த்தர் நம்மோடு எப்பொழுதும் இருப்பதை உணர்ந்தவர்களாக நாமும் புதிய காலங்களுக்குள் தைரியமாக முன் செல்லலாம். இந்த நாட்களிலும் நீங்களும் துன்பத்திலும் துயரத்திலும் அமிழ்ந்திருக்கலாம். இதிலிருந்து நம்மால் மீளவே முடியாது என்று நீங்கள் ஏங்கித் தவிக்கலாம். ராஜதுரையோடு கூட பயணப்பட்ட கடவுள் நம்மோடும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நம் தோள் மேல் ஆதரவாக கை போட்டுக்கொண்டு நம்மோடு நடந்து வருகிறார். வாழ்க்கை பாதையில் பள்ளம் குழி வரும்போது நமக்கு கை கொடுப்பார். பாதாளம் போன்ற சூழ்நிலைகள் வரும்போது நம்மை தூக்கி கொண்டு நடப்பார். இப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் பூரணமாக நம்ப வேண்டும். அந்த விசுவாசத்தை மட்டுமே அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். உலகத்தை உண்டாக்கிய அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? இனியாவது கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வோமா? நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். என்ன செய்வீர்களா?